நாகசதுர்த்தி எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், சதுர்க்காய் உடைக்கிறதுக்காக பிள்ளையாருக்கு பிடிச்ச ஞானப்பழம் மாம்பழம் வச்சுருக்கேன். கொழுக்கட்டை நைவேத்தியத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையார் வீடு, கொலு வீடு, நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் பிள்ளையாருக்கு எப்போதுமே சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். நாகசதுர்த்தி விழாங்கிறதுனால இன்றைக்கி இந்த பூஜைக்கு நாகர்கள், 5 தலை நாகம், நல்ல பாம்பு படம் பிடிக்கிற மாதிரி, இங்கே ஆதிசேஷன் சுருண்டு சுருண்டு இருக்கிற நாகர், அப்புறம் வரிசையாக நாகர் விளக்குகள்லாம் ஏற்றி சிறப்பு விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார். இந்த வீட்டுடைய மகாராஜா அவர் எங்களெல்லாம் தங்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. அவருக்கு அரளிப்பூ மாலை, செவ்வரளியும் வெள்ளை அரளியும் சேர்த்து கட்டின மாலை, தாமரை பூலாம் சாத்தி நாகர் குடைப்பிடிக்க இருக்கிற பிள்ளையார். ஏன்னா சதுர்த்தி நாயகன் அப்படின்னா பிள்ளையார். இன்றைக்கி நாக சதுர்த்திங்கிறதுனால நாகர் குடைப்பிடிக்கிற பிள்ளையார் வச்சு பிள்ளையார் விளக்குகள்லாம் ஏற்றி தாமரை பூவால் அர்ச்சனை செஞ்சு அப்படி நாக சதுர்த்தி வழிபாடு சூப்பராக பண்ணியிருக்கேன். இந்த பூஜையினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாருக்கும் கிடைச்சி சர்ப்பதோஷங்கள் யார் வாழ்க்கையில் இருந்தாலும் அவங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் பெற்று, சர்ப்பதோஷம்னு மட்டும் இல்லை, எந்த விதமான தோஷங்களும் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் பெற்று நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும். கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு குழந்தை, வீடு, மனை, வாகனம், பதவி அப்படின்னு யார் யாருக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாம் நிறைவேறணும்னு நான் அன்னை மீனாட்சியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பிள்ளையாரப்பாவையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கருட பஞ்சமி நல்வாழ்த்துக்கள். கருட பஞ்சமிக்கு கருடனுக்கு சதுர்க்காய் உடைக்கிற பழக்கம் இருக்குது. நான் பெருமாள் கோயிலில் கொடுத்துருவேன். அவங்களுடைய நைவேத்தியத்துக்காக இந்த 5 தேங்காய் எடுத்து கொடுத்துருவேன். எப்போதுமே அந்த பஞ்சமி அப்படிங்கிறதுனால 5 தேங்காய் கொடுக்கறது வழக்கம். கருட விளக்கு இது கஸ்டமைஸ்டாக ஒரு 7-8 வருஷம் முன்னாடி வாங்கின விளக்கு தான். கருடன் தனியாக வாங்கி அகல் வாங்கி அட்டாச் பண்ணி தர சொன்னது. இந்த பக்கம் சங்கு விளக்கு, இந்த பக்கம் சக்கரை விளக்கு. இதெல்லாம் வைணவத்திற்கான அடையாளங்களாக விளக்குகளை வச்சு ரொம்ப சிம்பிளாக தான், ஆனால் கையால் மாலையெல்லாம் கட்டி போட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய கருடன் வந்து சென்னப்பட்னா அப்படின்னு பெங்களூர் டு மைசூர் அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் சென்னப்பட்னா. அங்கே நிறைய உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். பெரிய கழுகு மாதிரி ரெக்கை விரிச்சிருக்கிற மாதிரி ஒரு கழுகு பல வருஷம் முன்னாடி வாங்கினது. குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷமாவது இருக்கும். இந்த கழுகு வச்சு தான் நான் கருட பஞ்சமி பண்ணுறது. இப்போ பெருமாள் தரிசனம் பார்க்க போகிறோம். அவருக்கு நாகர் குடை பிடிக்க இருக்கிற மாதிரி நாக பஞ்சமியும் நிறைய பேர் வழிபாடு பண்ணுவாங்க. பெருமாள் ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்டிருக்காரு. அதே மாதிரி சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நாகம், அம்பாளுக்கு குடையாக இருக்கக்கூடிய நாகம், பிள்ளையார் பூநூலாக அணிஞ்சிருக்கக்கூடிய நாகம், முருகருடைய காலடியில் இருக்கக்கூடிய நாகம்னு நிறைய நாகங்களோட நமக்கான தொடர்பு உண்டு. அப்படி தான் இங்கே நம்ம பெருமாளுக்கு குடை பிடிக்கக்கூடிய ஆதிசேஷனை பார்க்குறோம். பெருமாள் எப்படி இருக்கார், அவருக்கு நிறைய மாலைகள் கட்டி போட்டிருக்கேன். செவ்வரளி வெள்ளை அரளியை கம்பைன் பண்ணி தனியாக அப்படின்னு நிறைய மாலை போட்டு கருடன் மேலே வச்சுருக்கேன். கருடனுக்கு நெற்றி திலகம் வெற்றி திலகமாக அணிவிச்சு அவர் சுமக்கக்கூடிய ஒரு காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அவருடைய கண்களில் தீ ஜுவாலை மாதிரி அந்த கண்ணில் அந்த ஸ்டோன் வச்சுருக்கிறது ஒரு ஷைனிங்காக ஒரு மாதிரி அழகாக தெரியும். இப்படி கருடாழ்வார் பெருமாளை சுமக்கக்கூடியதாக இன்றைக்கி ரொம்ப எளிமையான பூஜை நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் நடந்திருக்கு. நாகசதுர்த்தி பூஜையும் கருட பஞ்சமி பூஜையும் எல்லாருக்கும் ராகு கேது தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கணும். நிறைய பலன்கள் தரக்கூடிய வகையில் நிறைய சுப பலன்கள் தரக்கூடியதாக இந்த பூஜையினுடைய பலன்கள் இருக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பட்சிராஜனாக இருக்கக்கூடிய கருட பகவானுக்கு என்னுடைய ஆத்ம நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். பாவனையாக தீபாராதனை எடுத்துக்கோங்க, கண்ணில் ஒத்திக்கோங்க. எல்லா பிரார்த்தனையும் முன் வச்சு இன்றைக்கி மாவிளக்கு போட்டிருக்கேன். ஆடி வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வரலட்சுமி நோன்பு வர்றதுனால இந்த ஒரு வாரம்தான் நம்ம அம்மனுக்கு வழிபாடெல்லாம் பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி மாவிளக்கு போட்டுட்டேன். தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சுட்டு பிள்ளையார் பூஜைக்கு இங்கே அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு வெள்ளருக்கு மாலை அதெல்லாம் போட்டுட்டேன். இங்கே அங்காளம்மன் விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். குத்து விளக்குகள் இரண்டு பக்கமும் ஏற்றி வச்சு முண்டகக்கண்ணி அம்மன் தான் இன்றைக்கி நமக்கு தரிசனம் தரக்கூடிய அம்பாளாக இருக்காங்க. வேப்பிலை கிரீடம் மாதிரி தலை நிறைய வேப்பிலை வச்சு முண்டக கண்ணி அம்பாள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. 1000 கண்ணுடையாளாக சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய முண்டக கன்னியம்மன். இவங்களை பார்த்தா எங்கேயாவது பயம் வருதா? நம்ம அம்மா அப்படின்ற மாதிரி உணர்வு தானே வருது. அவங்களுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், விபூதி பட்டை, அந்த கோரைப்பல் பயமுறுத்தக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய வகையில் இல்லாமல் அவங்க முகத்தில் எப்போதும் ஒரு கனிவு தெரிகிற மாதிரி தான் இருக்குது. நம்மளை விளையாட்டுக்கு மிரட்டுவாங்க இல்லையா, நம்ம அம்மா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு விளையாட்டுக்கு மிரட்டக்கூடிய அம்பாளாக தான் இருக்காங்களே தவிர உண்மையிலே நமக்கு அம்மா முண்டக கன்னி அம்பாளுக்கு தான் இன்றைக்கி மாவிளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடச்சி யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லாருக்கும் அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முண்டக கன்னி அம்பாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.